ஆமாம் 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 ஆமாம். Hello friends, welcome to Vaishu with Kavi. என்ன பண்ணிட்டு இருக்கோன்னு பாக்குறீங்களா? பட்டுவாட எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன். அந்த டைம்ல வந்து வீடியோ ஆன் பண்ணிட்டு இருக்கேன். எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. சரி, புதுசா வந்த சப்ஸ்கிரைபரா இருந்தாலும் அவங்க ஒரு ஒருத்தரும் வந்து நமக்கு முக்கியம். சரி, அவங்களுக்கு வந்து பதில் சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் வீடியோ ஆன் பண்ணிருக்கேன். இருங்க வந்துடுறேன் கொஞ்ச நேரம். பட்டு வந்து இதை முடிச்சுட்டு வந்து நம்ம வந்து அவங்களுடைய என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஆமாவா ஆமாவா? கை ஊனி ஏந்திரிங்க பட்டா, கை ஊனி ஏந்திரிங்க. என் பட்டு குட்டிடோ, என் தங்க குட்டிடோ, என் வயிற குட்டிடோ, என் சாமி குட்டிடோ. நீ எல்லாருக்கும் ஹாய் சொல்லிட்டு போயிடு. ஹாய் சொல்லிடு. ஹாய் சித்ரம்மா, ஹாய் மித்ரம்மா, நான் நல்லா இருக்கேன், நான் ஹாப்பியா இருக்கேன். அம்மா கூட இருந்தா நான் எப்பயுமே ஹாப்பியா தான் இருக்கேன். சரி, சொல்லு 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 சொல்லு. ஓகே, பாப்பா விட்டுட்டு வந்துடுறேன், இருங்க. பட்டு வந்து முட்டி போட்டு விளையாடட்டும். ம் தங்கம். ஓகே, வந்தாச்சு. ஆ நிறைய பேருக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அதுல வந்து ஒரு டவுட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அக்கா நீங்க மாசமா இருக்கும் போதே ஸ்கேன் பண்ணலையா, அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்ல வந்து உங்களுக்கு எதுவுமே சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸ்கேன் எல்லாம் பண்ணணும்னாங்க. நான் வந்து பாப்பா வந்து மூணாவது குழந்தை அப்படின்றதுனால அடிக்கடி வந்து ஸ்கேன் பண்ணிக்கிட்டே தான் இருந்தோம். ஏன்னா ரெண்டாவது பேபியை தான் வயிற்றுலே இறந்துட்டாங்க. அதனால வந்து இந்த குழந்தை நல்லபடியா பெத்து எடுக்கணுன்றதுக்காக மூணு மாசத்துல ஒரு ஸ்கேனு. அவங்க சொல்லும் போதெல்லாம் அடிக்கடி வந்து ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன்னா குழந்தையோடைய ஹார்ட் பீட் எப்படி இருக்கு, க்ரோத் எப்படி இருக்கு, எல்லாமே நார்மலா இருக்கா அப்படின்னு சொல்றதுக்காக ஸ்கேன் பண்ணிக்கிட்டே தான் இருந்தோம். நல்லாவே தான் இருந்துச்சு. அதிலலாம் எதுவுமே வந்து தெரியல. பாப்பாவுடைய டயக்னோசிஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ப்ராப்ளம் வந்து வயிற்றுல இருக்கும் போதே வந்து வந்துருமா, ஆனா வந்து வெளியே தெரிய வந்து மூணு வயசுக்கு மேலதான் வெளியே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே போலதான் வந்து வைஷுமாக்கும் நடந்திருக்கு. It's okay, என்ன நடந்தாலும் நம்ம வந்து சமாளிச்சுக்கலாம். கடவுள் வந்து நமக்கு ரொம்ப பெரிய தைரியத்தையும் சக்தியும் கொடுத்துருக்காங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன் சிஸ்டர். நாங்க ஸ்கேனிங் எல்லாம் பண்ணணும். ரெகுலரா டாக்டர் கொடுக்க வேண்டிய மாத்திரை எல்லாம் மாத்திரை குடிச்சேன். அதுக்கப்புறம் ஊசி போடுவாங்க இல்லையா, தடுப்பூசி எல்லாமே கரெக்டா தான் போட்டுக்கிட்டேன். மற்றபடி எதுவுமே வைஷுமாக்கு பண்ணாமலாம் கிடையாது. ஓகேவா?
ஓகே, அடுத்த கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு எப்படி யூடியூப்ல வீடியோ போடணும் அப்படின்னு தோணுச்சுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு எனக்கு வந்து தோணுச்சு, ஒரு இன்ட்ரெஸ்ட் தான் இது, வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் தான் எனக்கு வந்து வீடியோ போடணும், நாமளும் வந்து நம்ம குழந்தைய வந்து இந்த சோசியல் மீடியால காட்டணும், நிறைய பேர் வந்து வைஷுமாவை பார்க்கணும், வைஷுமாக்கு நிறைய உறவுகள் கிடைக்கணும்னு நினைச்சேன். அதே மாதிரி நிறைய உறவுகள் கிடைச்சிருக்காங்க. அம்மா, பெரியம்மா, அத்தைன்னு சொல்லி நிறைய உறவு கிடைச்சிருக்காங்க. மாமா, ஆஹ் நிறைய பேர் கிடைச்சிருக்காங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகே, கொஸ்டினுக்கு வந்து பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து பாப்பாவை அடிப்பீங்களா, வீடியோ முன்னாடி தான் இப்படி இருக்கீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆஹ் என்ன சொல்றது இதுக்கு பதில்னு தெரியல. நான் வந்து பாப்பாவை அடிப்பனா அப்படின்னு கேட்டா, அவ வந்து குழந்தை, அவளை வந்து அடிக்க யாருக்குமே மனசு வராது. வயசுமா எதனா தப்பு பண்ணிட்டா கூட சரி, பட்டோ என்ன இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி கோவமா பார்த்தா போதும், சிரிச்சா மயக்கிடுவா. அந்த நொடியே வந்து நம்ம வந்து மயங்கிடுவோம். அவளை வந்து அடிக்கணும்னு தோணவே தோணாது. இருந்தாலும் வந்து ஆஸ் எ பேரண்டா, ஆஸ் எ மதரா வந்து ஒரு சில டைம்ல வந்து நான் கண்டிப்பா தான் இருப்பேன், கண்டிச்சும் இருக்கேன். ஓகேவா? ஏன்னா நான் வந்து அம்மா சாணத்துல இருக்கேன். அவ தப்பு பண்ணும் போது வந்து அவளுக்கு இது தப்புன்னு சொல்லி நிறைய வார்த்தைகளால சொல்லுவேன். இருந்தாலும் வந்து அவ புரிஞ்சிக்காத சமயத்துல ஒரு அடி பட்டு நடிப்பேன். அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து ஒண்ணுமே தெரியாது, அவ குழந்தை தானே, நம்ம ஏன் அடிச்சோம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவேன். ஆனா வந்து அவளுக்கு ஹர்ட் ஆகுற மாதிரி எல்லாம் அடிக்க மாட்டேன். இப்போ வந்து ஒரு விஷயத்த அவ செய்யறா அப்படின்னா, அவ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, இப்போ வந்து விளையாண்டுக்கிட்டே இருக்கா, டாய்ஸ் எல்லாம் பக்கத்துல இருக்கு. ஆனா அதுக்கு பதிலா ஒரு கிளாத் எடுத்து அவ வந்து வாயில வச்சு மென்னுகிட்டே இருக்கா. நான் வந்து புடுங்கி வச்சிடறேன், பட்டு நோ, இது பண்ணக்கூடாது, விளையாடு அப்படின்னு சொல்றேன். அப்பவும் வந்து அதே பண்றா. இட்ஸ் ஓகேன்னு சொல்லி அவளுக்கு வந்து சாப்பிட்ற அந்த டைம்ல வந்து கொஞ்சமா வந்து கேரட்டை வந்து வேக வச்ச கேரட் வச்சிருப்பேன், அதை வந்து வாயில வச்சுட்டு அடுத்த வேலை விளையாடுன்னு சொல்லி கொடுக்கும் போது அவ அதை துப்பிட்டு திரும்பவும் வந்து அந்த துணி எடுத்து வாயில வைக்கும் போது நான் சொல்லுவேன், வைஷுமா நோ, எதுக்கு அப்படி பண்ற அப்படின்னு சொல்லி வேகமா திட்டுவேன். அவ நம்ம வந்து கண்டிக்கும் போது, ஓ அம்மா கோவம் ஆயிட்டா அப்படின்னு சொல்லி ஒரு சில சமயத்துல பாத்தீங்கன்னா இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் பின்னாடி வாங்குவா, பின் வாங்குவா. அதனால வந்து குழந்தை ஸ்பெஷல் குழந்தையா இருந்தாலும் சரி, எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, கண்டிப்பு வந்து கட்டாயம் இருக்கணும். அதுக்குன்னு வந்து ரொம்ப போட்டு அடிக்கிறது இதெல்லாம் பண்ணவே மாட்டேன் நானு. ஒரே ஒரு அடி அடிப்பேன். அந்த ஒரு அடி அடிச்சுட்டு நானே தான் ஃபீல் பண்ணுவேன், அச்சோ அது குழந்தை, அவளுக்கு என்ன தெரியும், நம்ம அடிச்சுட்டுமே, அவளுக்கு வலிச்சிருக்குமோ என்னவோன்னு சொல்லி ஒரு சில சமயத்துல நானே வந்து இப்படி அடிச்சு பார்ப்பேன், அச்சோ குழந்தைக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து அப்படியெல்லாம் வந்து பைத்தியக்காரத்தனம்லாம் நான் பண்ணியிருக்கேன். ஓகே, நான் வந்து அடிச்சிருக்கேங்க. அதாவது குழந்தை எந்த நேரத்துல கண்டிக்கணுமோ அந்த நேரத்துல வந்து கண்டிப்பேன். அதுக்காக வந்து கண்டிக்காமலும் இருக்க முடியாது. அதனால வந்து நான் வீடியோக்காக வந்து நடிக்கவும் கிடையாது. என் தங்க பிள்ளைய நான் எப்பயும் கொஞ்சிற மாதிரி தான் கொஞ்சிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து எப்பயுமே இப்படிதான். ஓகேவா? ஓகே, சொல்லியாச்சு. உங்களுடைய கேள்விக்கு வந்து நான் பதில் சொல்லிட்டேன். ரெண்டு பேருமே புதுசா வந்தவங்க தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மறக்காம இந்த வீடியோல வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் யார் நீங்கன்னு சொல்லி மத்தவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு வந்து நான் இனிமே வீடியோவே போட மாட்டேன் அப்படின்னு சொன்ன வீடியோல எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் பாசிட்டிவா தாங்க வந்துச்சு. இவ்வளவுதான் நமக்கு பாசிட்டிவா நிறைய கமெண்ட்ஸ் வந்தாலும் ஒரே ஒரு நெகட்டிவ் கமெண்ட் வந்தா அதை தான் வந்து நம்ம பிடிச்சிப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் எனக்கு வந்து நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நான் சேனல் எதுவுமே வீடியோ போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன். அதுல வந்து நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், சிஸ்டர் நீங்க தொடர்ந்து வீடியோ போடுங்க, வீடியோ போடாமலாம் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான். நெகட்டிவ் கமெண்ட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு தான். அதுலயும் பாத்தீங்கன்னா ஒருத்தங்க வந்துட்டு போடாத ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட்டு வந்துட்டேன்டா, நான் வீடியோ போடலைன்னா நீங்க அவ்வளோ சந்தோஷமா இருப்பீங்கன்னா கண்டிப்பா வந்து நான் போடாமலாம் இருக்க மாட்டேன். கண்டிப்பா நான் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். இந்த முகத்தை வந்து நீங்க இந்த யூடியூப்ல பார்த்தே தான் ஆகணும். அது வந்து உங்க தலையெழுத்து. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலர் கேட்ட கேள்விக்கு வந்து நான் பதில் சொல்லிட்டேன். ஏன்னா இதை வந்து கமெண்ட்ஸ் நிறைய பேருடைய கமெண்ட்ஸ்க்கு வந்து நான் இப்ப சரியா ரிப்ளை பண்றது இல்ல. அதனாலதான் நான் வந்து பதில் கமெண்ட வந்து பதிலாவே வீடியோ போட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேற ஒரு வீடியோல உங்க எல்லாருமே சந்திக்கிறேன். டாடா பை பை. பட்டு டாடா பை பை சொல்லிட்டேன். டாடா பை பை சொல்லிட்டேன். பட்டு கூட நான் விளையாடுறேன். பாய்.